இதோ மேலும் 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 சில ஹைக்கூ குறுங்கதை படையல். தவறு செய்யும் மனிதர்கள், அவர்களை பார்த்து நான் தவறாக பேச மாட்டேன், ஏனென்றால் எனது வாழ்க்கை இன்னும் முடிந்து போகவில்லை. திருமண மேடையில் சுவாமிகளின் அவல சூசக கடைசி அறிவிப்பு அது. பொண்ணை கூப்பிடுங்கோ, நல்ல நேரம் முடிய போகுது. இது ஓர் ஆய்வு தகவல் அறிவிப்பு. மனைவியை நேசித்தால் மாரடைப்பிலிருந்து 50 விழுக்காடு தப்பிக்கலாம். ஆனால் அது சொந்த மனைவியாக இருக்க வேண்டும். அநேக உண்மைகள் அவை ஆழ்ந்த ஆய்விலிருந்து துப்பறிந்த அறிக்கையிலிருந்து வெளியாகிறதில்லை, வேடிக்கை பேச்சிலிருந்தே வெளியாகின்றன. தன்னிடமிருந்த கடைசி 100 ரூபாயும் காலியான பிறகுதான் வாழ்க்கை மீதான பயம் மேலும் அதிகரிக்கிறது. கந்தல் நிலை. தன்னை ஒரு புகைப்படம் எடுக்கக்கூட உறவோ நட்போ இல்லாத தனிமை சூழ்ந்த கையறு நிலையின் வெளிப்பாடே செல்ஃபி. இப்படி ஒரு காதல் பெணாத்தல் கவிதை. கடவுளா நீயா? கடவுள் என்னிடம் வந்து உன்னை மறக்கச் சொன்னால் மறந்து விடுவேன், உன்னை அல்ல கடவுளை. கடவுளிடம் ஒரு வரம் வேண்டும் என கேட்டேன். நான் உன்னை எத்தனை முறை நினைக்கின்றேனோ அத்தனை முறையும் உங்கள் கண்களை சிமிட்ட வேண்டும் என்று. அவர் சொன்னார், நீ உன் கண்களை எப்போதெல்லாம் சிமிட்டுகிறாயோ அப்போதெல்லாம் யோசித்துப் பார், எத்தனை தடவை நான் உன்னையே நினைத்து பார்க்கிறேன் என்று.
சிறப்பான கதைகள் 1000 பகுதி.